700 கோடியில பிளேன் வாங்கினேன், ஐலாண்ட் வாங்கினேன், பல நாடுகளில் வீடு வாங்கினேன், பலதரப்பட்ட மக்களை சந்தித்தேன், பலதர உணவுகளை சாப்பிட்டேன், பலவிதமான மருத்துவர்களை பார்த்தேன். இதெல்லாம் வந்து நான் நிறைய செலவு பண்ணி பழக்கம் எனக்கு. இதனால பணம் வந்ததுன்னா நான் அதை ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணும், இதெல்லாம் பண்ணணும்னு எனக்கு நினைக்க தோணுது. பணத்தை ப்ரொடெக்ட் பண்றது மட்டும்தான் எனக்கு தெரியல. என்னால் நீங்க யாரையாவது அனுப்புங்க. ஓகே, இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் யாராவது பணம் செய்ய விரும்பி உங்களுக்கு கைடன்ஸ் வேணும், நீங்கள் ஒரு கிராஜுவேட்டாவது படிச்சிருக்கீங்க, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக கூட இருந்தால் பரவாயில்ல, I will give you my email siva@io.com, அனுப்புங்க, உங்களுக்கு நான் இலவசமாக சொல்லி கொடுக்குறேன். என்னை வந்து ஒரு விஷயத்தை மட்டும் கேட்காதீங்க, how to protect. பல கம்பெனிகளை வளர்த்து வித்திருக்கேன். இப்போது காஃபி பிஸ்னஸ் பண்ணேன். நான் காஃபி பிஸ்னஸில் வந்தபோது எஸ்பிரஸோன்ற வார்த்தையே இந்தியர்களுக்கு தெரியாது. அந்த எஸ்பிரஸோ பிஸ்னஸுக்கு எப்படி வந்தேன்னா, சுவிட்சர்லாண்டுக்கு அங்கே இருக்கிற மிஷின்காரனுக்கு இங்கேருந்து 80 காப்பி கொட்டையை அண்ணாச்சி கடையில் வாங்கிட்டு போய் கொடுத்தா அவன் மைக்ரோஸ்கோப்பில் பார்த்து இந்த 80 கொட்டையில் 37 கொட்டை சொத்த கொட்டை, இதெல்லாம் வச்சு காப்பி போட முடியாதுன்ட்டான். அதுக்கப்புறமா காஃபி கொட்டையை பற்றி பற்றி இல்லின்னு டாக்டர் இல்லின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் வேர்ல்டு நம்பர் 1. அவர்கிட்ட டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கி இந்த எங்கே வச்சாக்கா மக்களுக்கு பலன் அளிக்கும்னு சொல்லி அந்த காலத்தில் பிரச்சனை இல்லாமல் எனக்கு ஒரு 7 பிளாட்ஃபார்ம் கொடுத்தாங்க, சென்ட்ரல் பிளாட்ஃபார்ம். அங்கே 10 ரூபாய்க்கு காஃபி விற்றேன். அந்த கம்பெனியை $100 மில்லியன் லவாசாவுக்கு வித்துட்டேன். இந்த காஃபின்னு சொல்லும்போது காஃபி மாதிரி ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டே கிடையாது.
அதுதான் எனக்கு இந்த கம்பெனியோட வேல்யூ பில்ட் பண்ணி விற்கிறது. இப்போ whether it is Amazon any big company, company லாஸ்ல போகுதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, ஆனால் கம்பெனியோட வேல்யூ பெருசா இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
விரிவாக்குவது எப்படி? அதுக்கு ஒரு ஸ்லோகன் இருக்கு, you innovate, you replicate, you integrate. இப்போ உங்களுக்கு ஒரு கம்பெனியை நான் விற்கணும் கோபிநாத், நான் ஒரு காப்பி கடை போடுறேன். ஒரு காப்பி கடையை மாடலா போட்டு இந்த காப்பி கடையை 1 லட்சம் ரூபாய் நீங்கள் நடத்தினால் லாபம் வரும் என்று சொல்லி உங்களுக்கு அதனுடைய எல்லா விவரங்களையும் அழகாக சொல்லி, இது மாதிரியாக இந்தியாவில் நீங்கள் 6000 காப்பி கடையை போடலாம், ஆகையினால் ஒரு 1000 கோடி ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொன்னா நீங்க கொடுத்துட்டு போறீங்க.